ஒரு ஊரில் நரி இருந்தது. அதுக்கு நண்பர்களும் இல்ல, உணவும் இல்ல. ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னு பட்டினியோட ஊருக்குள்ள ஓடினது. வேகமா ஓடிக்கொண்டிருக்கும் போது திடீர்னு அது ஒரு சாயம் இருக்கும் பானையில தடான்னு விழுந்தது. அந்த பானையில நீல நிற சாயம் இருந்தது. நரி முழுக்க முழுக்க நீலமா மாறி வெளிய வந்தது. தலை முதல் வால் வரைக்கும் பளிச்சென்னு நீலம். அது காடுக்கு திரும்பிச்சு. மயில்கள், முயல்கள், கரடி, யானை எல்லாம் அத கண்டதும் ஆச்சரியப்பட்டாங்க. இது என்ன ஜீவன், நமக்கு தெரியாத புதிய விலங்கா அப்படின்னு எல்லாரும் பயந்தாங்க. நரி சொன்னது, நான் வானத்திலிருந்து வந்த விலங்கு, நான் இப்போது உங்கள் அரசன். அனைத்து விலங்குகளும் நம்பி அதுக்கு பெரிய மரத்தடியில ஆசனம் போட்டாங்க. தினமும் சாப்பாடு கொண்டு வந்தாங்க, சேவை செய்தாங்க. நரி பார்க்க நல்லா இருந்தது. ஆனால் ஒரு இரவு மற்ற நரிகள் எல்லாம் ஆவூ ஆவூன்னு கூவ ஆரம்பிச்சாங்க. நம்ம நீல நரி அதை கேட்டதும் மிகவும் சந்தோஷப்பட்டு மறந்துட்டு அது கூட சேர்ந்து ஆவூ ஆவூன்னு கூவி விட்டது. அந்த ஒலிய கேட்ட விலங்குகள் எல்லாம் அதிர்ச்சி அடைந்தாங்க. அது நம்மோட நரிதான், நீல நிறம்தானே வேறுபாடு. அப்புறம் நரி சாயத்தை கழுவிக்கிட்டு காட்டுல திரும்ப சாதாரண நரியாய் வாழ்ந்தது. தன்னம்பிக்கையோட இரு, யாரையும் ஏமாற்ற வேண்டாம், உண்மைவாசியாக இரு.